விபூதி சர்வம் இதேன நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்தனா. பூதம் சரஸ்ச மகதாவ்யஹ பட்டநாத ஸ்ரீபக்திசாகர குலசேகர யோகிவாகான் பக்தாங்கரேண பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருமுகமனதேத்ய பிராக வேதாரசேஷான் நரகதிபரிகலுப்தம் சுல்கமாதாதுஹாமஹ சசுரமவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. விண்ணார் கணமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்னொருகால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னாள் கிளியறுத்தான் என்னுரைத்தோம் கீழ்மையனில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட வட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தார் பாதங்கள் யாமுடைய தமேவ மத்வா வரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்ஹணீயம் பிராபோதிகிம் யோகிருத சூக்திமாலாம் பக்தாங்கரேணும் பகவந்தமீடே.
பற்றே.
மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடி பொடி தொன்னகர வண்டு தினத்தவையல் தென்னரங்கத்தம்மானை பள்ளியுணர்த்தும் பிரானுதித்த ஊர்.
கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலை பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்துண்டி எதிரிசை நிறைந்தன.
சுவாமி.
இவரோடு புகுந்த இருகளில் ஈட்டமும் இடியொடு முரசும் அதிதலில் அலை கடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தமா பள்ளி எழுந்தருளாயே. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலையும் பொழுதாய் மது விருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்துண்டி எதிர் திசை நிறைந்தன. இவரோடு புகுந்த இருகளில் ஈட்டமும் இடியொடு முரசும் அதிதலில் அலை கடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனை கடல் முளைத்தன இவனோ துறையிடையார் கரி குழல் பிழந்துதறி துகிலுடன் தேறின சூழ்புணரங்கா தொடைய துலகமும் கூடையும் பொழிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடி என்னும் அடியனை அருளி உன்னடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே.
அருளி உன்னடியார்க்கு
கனிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தன இவனோ, துடியிடையார் கரி குழல் பிழிந்துதறி துகிலுடன் தேறின சூழ்புணரங்கா தொடைய துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடி என்னும் அடியனை அருளியடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே.
नीलास्तुङ्गस्तनहरितटिती स उद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं शिरसरसिद्धमत्सावयन्ति स्वोच्छिष्टायां सरजुनिकृतं याबलाकृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः।
அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு.
அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியன்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோர்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்காள் பூமேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர்.